Karpi Channel உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம், நான் துவாரகா சாமிநாதன். மனம் எப்பொழுதுமே தன் நிலையிலிருந்து ஒன்றிலிருந்து இன்னொன்றாக மாறுகிறது. அது செத்து செத்து திரும்ப பிழைக்கிறது, பிறக்கிறது. மனம் எண்ணத்தை தின்று சிரிக்கிறது. ஒரே எண்ணத்தில் சுழன்று உயிர் வாழ்கிறது, உயிர்ப்பித்துக் கொள்கிறது. நேற்றிருந்த மனம் இன்றில்லை, இன்றிருந்த மனம் நாளை இல்லை. அடுத்த மாதம் வேறு மனம், அடுத்த மாதம் அதற்கு அடுத்த ஆண்டு வேறு வேறு மனமாக பிறப்பிக்கிறது. ஒவ்வொரு சிறு சிறு சூழல்களிலும் மனம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் மனம் செத்து செத்து பிறக்கிறது. மனம் ஒரே போலவும் இருப்பதில்லை. மனப்பக்குவங்கள் மாறுகின்றன. ஒரு கற்றலிலிருந்து மனம் இன்னொன்றாக மாறி தன்னை திருத்திக் கொள்ள முயற்சிக்கிறது, திருத்திக் கொள்ளாமலும் இருக்கிறது. ஆனால் அதே செயலை செய்வதில்லை. மாற்றுச் செயல், மாற்று சிந்தனை, திரும்ப திரும்ப வேறு வேறு எண்ணங்களின் சுழற்சி. மனம் ஒவ்வொரு சனத்திலும் மாறுகிறது என்று சொல்கிறார். மனம் எப்படி இயங்குகிறது? இந்த பிரபஞ்ச சூழலிலே ஒரு அலையாக இயங்குகிறது. மனதிற்கு ஒரு உடலிலே இடம் உண்டா என்றால் மூளைதான் அப்படி என்று சொல்கிறார். மூளை மட்டும் மனம் அல்ல. மூளைக்குள் இருக்கும் என்ன சுழற்சி, என்ன பதிவுகளாக வெளிப்படுவது, அதற்கு மேலாக சில விளக்கங்கள் வேதாத்திரியம் விளக்குகிறது. மனம் ஒரு அலை நிலையாக உடலெங்கும் இயங்கும் பொழுது புலன்கள் வழி அது மேலும் இயங்குகிறது. புலன்களிலேயே, இச்சைகளிலேயே, புலன் இன்பங்களிலேயே நின்று விடுகிறது. அதை நம்ம பெரிபரல் என்றோம், புறமணம் என்கிறோம். பிறகு நினைவு பதிவுகளாக, சிந்தனை பதிவுகளாக மூளையிலே நிற்கிறது. அதனை நாம் நடுமனம் என்கிறோம். இன்னும் ஆழமாக சென்று கரு மையத்திலிருந்து, மூல ஆதாரத்திலிருந்து, நமது ஜீன் பதிவுகளிலிருந்து ஒரு மனம் செயல்படுகிறது. அதை நாம் ஆழ் மனம் என்று சொல்லலாம். சூப்பர் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம். பெரிபரல் மைண்ட், அப்புறம் மிடில் மைண்ட், அப்புறம் சூப்பர் மைண்ட். அதை நம்ம கான்சியஸ், சப்கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
இன்னும் சைக்காலஜில id, ego, super ego, super conscious அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு மனம் வெளிப்புற சிந்தனைகளிலிருந்து தூண்டப்படுகிறது. அது புலன் வழி தூண்டப்படும் பொழுது ஒரு செயலாற்றுகிறது, சிந்தனை செய்கிறது. அது நினைவு பதிவுகளிலிருந்து மூளையிலிருந்து எடுத்து புத்தி, சித்தி, மனம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏற்கனவே அனுபவப்பட்ட பதிவுகளிலிருந்து காக்னிஷன் பண்ணும்போது அந்த செயல்பாடு எப்படி அமைகிறது, அதனால் என்ன விளைவு விளைகிறது, தன்னை மீறிய ஒரு செயல்பாடை மனம் செயல்படுத்துகிறது. அது எந்த நினைவு பதிவுகளிலும் இல்லை. ஏற்கனவே ஏற்பட்ட ஏதோ ஒரு அனுபவ பதிவு, எந்த சூழலிலோ மனித குலத்திலே ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை வைத்து செயலாற்றுகிறது. சூப்பர் கான்சியஸ் கருமைய பதிவுகள் ஜீன்லே இருக்கு அப்படின்னு சொல்றோம். மனித குலத்துக்கு மனித பரிணாம வளர்ச்சியிலே ஏற்பட்ட விளைவு. அதனால மனதை புரிந்து கொள்வதற்கு மிக தெளிவான சிந்தனைகள் இங்கே பல மனோ தத்துவ இதில் இருந்தாலும் அதனோட அலைய குறைச்சி உணர்ச்சி வயத்திலிருந்து வெளியே வந்து சிந்தனை மார்க்கமாக, அது பகுத்தறிவு சிந்தனையாக, அறிவு சிந்தனையாக மாற்றும் பொழுதுதான் இந்த மனம் ஒழுங்குபடும், இந்த மனம் அமைதி வரும். சிந்தனை, சீர்திருத்தம், சிக்கனம், இப்படி மனம் வேலை செய்யணும், மனதை பழக்கணும். ஆனா இப்படி மனம் பழகி இருக்கா என்றால் அது இல்லை. மனம் எப்பொழுதுமே ஒரே சக்குமாட்டு சிந்தனையிலேயே வந்து கொண்டிருக்கிறது. நாம் முன்ற பதிவிலேயே இதை பார்த்தோம். அப்ப நம்ம திசை மாறாமல் ஒரே தடத்துல போக வைக்கணும். அமைதி நிலையில மனதை பக்குவப்படுத்தணும். பண்பாட்டு சூழலை மாத்தணும், அரசியல் சூழலை மாத்தணும். அது அன்பு கருணைமா அருள் துறையிலே இருக்கணும். எப்படி அந்த மனதை இப்படி மாத்துறது, மனதுக்கு அந்த ஆளுமை, அந்த ஆளுகையை எப்படி பெறுவது அப்படிங்கிற சிந்தனையை தொடர்ந்து பார்ப்போம்.